அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜெயமனு கோபால். 1 Minute Rule என்ற வரிசையில் நாம் இன்றைக்கி பார்க்கக்கூடிய தலைப்பு 11ஆம் இடத்தில் கிரகங்கள். உங்கள் ஜாதகத்தில் லக்னத்துக்கு 11ஆம் இடத்துல ஏதாவது ஒரு கிரகங்கள் இருக்கணும். இருந்தால் அது ரொம்ப நன்மையான பலனை தரும். 11ஆம் இடத்துல சுப கிரகம் இருந்தாலும் சரி, அசுப கிரகங்கள் இருந்தாலும் சரி, எந்த கிரகமாக இருந்தாலும் 11ஆம் இடத்தில் உள்ள கிரகம் ஜாதகருக்கு பொதுவாக தனது தசாபுத்தி காலகட்டத்தில் நன்மையே தரும் என்பது பொதுவான விதி. இருந்தாலும் இந்த பொது விதி எல்லோருக்கும் பயன்படும். என்ன காரணம்னு கேட்டால், எந்த கிரகமாக இருக்கட்டும், 11ஆம் இடத்துலேருந்து ஒரு கிரகம் தசை புத்தி நடந்ததுன்னா கண்டிப்பாக அது உங்களுக்கு பிரச்சனையை கொடுக்காது, நல்ல பலனையே தரும் என்பது பொதுவான தகவல். மற்றபடி தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்து, அதில் உள்ள கிரக அமைவுகளை பொறுத்து பலன்கள் வேறுபடும். 11ஆம் இடத்தில் கிரகங்கள் இருப்பது மிகவும் நல்லது. நன்றி, வணக்கம்.